கன்னி ராசியா இல்லை கஷ்டப்படுற ராசியா? இல்லை நாங்கள் கஷ்டப்படுறதுக்கே பிறந்தோமா? அடுத்தவங்களை வாழ வைக்கிறதுக்கு நாங்கள் பிறந்திருக்கோமாங்க? எல்லாரும் எங்கள் மேலே ஏணியாக ஏறி ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. நான் மட்டும் ஏற்றி விட ஏணியாக அங்கேயே இருக்கிறேங்க. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன். இருந்தாலுமே என்னைய ஏதாவது பேசிட்டு போயிடுறாங்க. அட போங்கடான்னு போனாலுமே ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து குட்டுறாங்க. பணம் கொட்டி கிடக்குது இவனுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி வெளியே பேசுகிறாங்க. ஆனால் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். என்ன சொல்லுங்க, புத்திசாலித்தனத்தால் வாழ்க்கையில் ஜெயிச்ச ராசி க புதன். புதனுடைய வீடே வேணா புத்திசாலித்தனம் தான். அது ரெட்டைப்படை வீடு. எப்படியாவது பண்ணி முண்டி அடிச்சாது முன்னுக்கு வந்துடணுங்கிற எண்ணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய எல்லா ராசிக்கும் அந்த எண்ணங்கள் இருக்கும், பணம் சம்பாதிக்கணும். ஆனால் அந்த புதனுடைய வீடு மிதுனமும் கன்னியும் இருக்குது பார்த்தீங்களா? இந்த இன்ட்டு டூ போட்டு வச்சுக்கோங்க. எப்போவுமே இந்த ஸ்திர ராசி அப்படின்னு சொல்லும்போது கூட ஓரளவுக்கு நெகட்டிவாக இருக்கும். ஆனால் இந்த உபய ராசின்னு சொல்றது பாசிட்டிவாக ஓடிட்டே இருக்கும். எந்த விஷயம் வந்தாலுமே வீட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்கட்டுங்க, அந்த வேலையை தானாக எடுத்து ஓடக்கூடிய ராசி. அதை யோசிச்சுட்டு பார்க்காம வே வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன், வேலை சம்மந்தப்பட்ட விஷயம் ஃபஸ்ட்டே அப்படின்னாங்கன்னா இங்கே உபய ராசி இருக்கும். எல்லாமுமே வாழ்க்கையில பர்ஃபெக்டாக பண்ணக்கூடிய ராசி. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வாழ்க்கையில சம்பாரிச்சு வச்சிருக்கேன்னு இன்னைக்கு தைரியமாக நீங்கள் காலரை தூக்கி விட்டு சொல்லலாம். இன்னைக்கு கடவுளோட அனுகிரகம் எனக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி கலங்கக்கூடிய ராசியாக இருக்கு. பொருளாதாரத்தில் எனக்கு ஒரு வளர்ச்சியே இல்லைங்க. எல்லாருக்கும் நல்லது பண்றேங்க, ஆனால் எனக்கு யாரும் நல்லது பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏதாவது ஒரு விஷயத்த எனக்கு டிசப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அப்படியே என்னை யூஸ் பண்ணிட்டு யூஸ் அண்ட் த்ரோன்னு நினச்ச மாதிரி தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. பொருளாதாரத்தில் ஒரு பெரிய அளவுக்கு வளர்ச்சிகள் இல்லைனாலுமே இன்னைக்கு நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னு வெளியே போய் சொன்னீங்களாலும் கேட்கறக்கு ஆளுங்க இல்லை. உங்களுடைய உறவு, ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளே இன்னைக்கு உங்களை கேவலமாக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். இவங்களா இவங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இவங்களுக்கெல்லாம் பொருளாதாரத்தில் ஒரு ஒரு ஏற்றமே இல்லைங்க, அப்படியே இருக்கிறாங்க, ஏதோ போயிட்டு இருக்காங்க வந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வெளியே உங்கள் காது படவே பேசுகிறாங்க. இல்லை நான் ஜெயிச்சிருவேனாங்க, சம்பாத்தியம் பண்ணிடுவேனாங்க, இப்படியே இருக்கிறேனே, நிறைய விட்டுச்சனே வாழ்க்கையில் கடவுளோட அனுகிரகம் எங்களுக்கு இருக்கா? எஸ், நிச்சயமாக இன்னைக்கு இருக்குது. ஒன்பதாம் அதிபதி ராசியை பார்த்தாலும் சரி, அல்லது ஏழாம் இடத்துல திக்பலம் பெற்ற கிரகங்கள் ராசியை பார்த்தாலும் சரி, உங்களோட ராசிக்கு அஞ்சாம் அதிபதியே இன்னைக்கு ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்குறாருங்க. எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கட்டும், கலங்காம இன்னைக்கு ஜெயிப்பீங்க, தைரியமா சொல்லலாம். இந்த கன்னியை பொறுத்த வரையுமே வாழ்க்கையில பல இடத்துல வந்து அவமானப்பட்டு ஜெயிச்சு வந்திருக்கீங்க. பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது அடுத்தவனை அடிச்சா சம்பாதிக்கணுங்கிறது இல்லாம நிறைய என்னென்ன ஏர்ன் பண்ணியிருக்கீங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி தான் அந்த பணத்தை நீங்கள் வச்சுக்கிறீங்க. இந்த ஷேரிங் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கக்கூடிய சுறுசுறுப்பாக இருக்கீங்க. மற்றவங்க மாதிரி சோம்பேறித்தனமாக இல்லை. ஒரு ரூபா வேலை செஞ்சு வந்துச்சுன்னா அதுக்கு ரெண்டு ரூபாய்க்கு வேலை செய்கிறீங்க, நீங்கள் எஃபர்ட்ஸ் போடுறீங்க. நேர்மை ரொம்ப முக்கியங்கிற விஷயங்களுக்கு துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கையோட ஓடுறீங்க. ஆனால் இன்னைக்கு உங்களை பாராட்டுறதுக்கு ஆள் இல்லை. சகோதரன் சகோதரி எல்லாம் தூக்கி எறிஞ்சு துச்சமாக போயிட்டாங்க.
ஃபர்ஸ்ட் போயிட்டே இருக்கிறார் குரு. குருவோடைய பெயர்ச்சி உங்களுக்கு வந்து ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்த குரு இன்னைக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்காரு. கூட்டத்துல ஒரு சத்தம் வந்துச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா கூட்டத்துல ஒருத்தர் தெளிவா பேசுறான். எந்த ஒரு பிரச்சனை பெரிய பிரச்சனையும் நடுவில் ஒருத்தர் பூந்து நின்று ஒரு பத்து நிமிஷம் பேசி அதை சமாதானப்படுத்துறாரு. அங்கே கன்னியில நிறைய கிரகம் இருக்குன்னு கன்னிய ராசியாக தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த பிரச்சனை எல்லாமே சமாளிச்சு வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ராசி. இந்த சண்டை சச்சரவுகளுக்கெல்லாம் போக மாட்டாங்க. இது தப்புங்க, இது நல்லதுங்க, இது கெட்டதுங்க, மற்றது உங்களோட விருப்பங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி இருக்கக்கூடிய ராசி. இன்னைக்கு கஷ்டத்திலேயே ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இன்னைக்குமே உங்களைய சனி பகவான் காப்பாத்திட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதான். வாழ்க்கையில அப்பா அம்மா பெரிய அளவுக்கு வளர்ச்சிகள் இல்லை. அதுவுமே பிறந்த கால ஜாதகத்துல குரு சனி தொடர்பு பெறவங்க nineteen eighty one nineteen eighty two இன்னைக்கு எல்லாமே கடுமையான மன உளைச்சல் கூட சேர்ந்த மாதிரி வெற்றி வருதுங்க அப்படிங்கிற தைரியமா சொல்லலாம். ஏன்னா பிறந்த கால ஜாதகத்தோட பிளான்டரி பொசிஷன் பொறுத்து நிச்சயமாக பலன்கள் மாறுபடும். அப்படியே அதை கொண்டு போய் அங்கே நீங்க பொருத்திடக்கூடாது. அங்கேயே ராகு இருந்துன்னு வச்சுக்கோங்க, அப்படியே பலன்கள் திருப்பி அடிக்கப்படும். நிறைய விஷயங்கள் பாதிப்பு கொடுக்கும். அதுவே எங்க குரு இருந்தா வேலை இன்னைக்கு அதிகமாக கிடைக்குங்க. வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க என்ன விருப்பப்படுறீங்களோ அது இன்னைக்கு நடக்க போகுது அப்படிங்கிற தைரியமா சொல்லலாம். அப்போ ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் நூறு சதவீதம் பலன்கள் பொருந்தும் அப்படின்னு. கோச்சாரம் அப்படிங்கிறது என்னங்க? கோச்சாரம்ங்கிறது ஒரு கிரகத்தோடைய நகர்வு தான். அப்போ இருபது டு முப்பது சதவீதம் தான் அது வந்து பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை மட்டுமே தான் நீங்க வச்சு பார்க்கும்போது இது கூட அதை கம்பேரிசன் அப்படிங்கிறது பண்ணிடவே கூடாது. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பாதிப்படைஞ்சிருக்கீங்க. கன்னியை பொறுத்த வரையுமே பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றம் இல்லை, வாழ்க்கை எங்க போகுதுன்னு தெரியாம ஒரு சோம்பலா இருக்குது. ஓடிட்டு இருந்த நல்லா இன்னைக்கு குதிரை மாதிரி ஓடிட்டு இருந்தேன். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியலைங்க. என்னால் நான் சும்மா தான் இருக்கேன், என்னால் ஒரு விஷயத்த பண்ணவே முடியல. ஜான் ஏறுனா முளசா இருக்குது. இதுதான் இதுக்காகவே முயற்சி பண்றதவே விட்டுட்டேன் வாழ்க்கையில பல விஷயங்கள். தட்டு தடுமாறி இன்னைக்கு சுயம்பு மாதிரி வளர்ந்துருக்கேன். இன்னைக்குமே மற்றவங்க என்னை பார்த்து பரிதாபப்படாத நிலைமையில தான் நீங்க இருக்கீங்க கன்னியை பொறுத்த வரையுமே. இன்னைக்கும் அடுத்தவங்ககிட்ட நீங்க ஒரு ரூபா வாங்கியிருக்க மாட்டீங்க. உங்க காசு அவங்க கிட்ட பல வேஸ் பல தடத்துல இருக்கு. இன்னைக்கெல்லாம் பதில் சொல்லி திருப்பி சொல்லலாமா இல்லை வேண்டாமா பேசலாமா வேண்டாமாங்கிற வாழ்ந்துட்டு போறான் விட என்னமோ பேசிட்டு போறான் அப்படின்னு அடுத்தவனை சரி என்னமோ சொல்லிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்னைக்கும் பாருங்க, ஒரு எதிர்த்து பேசி சண்டை போடாத ராசி கன்னியை தான். அப்படி நைஸா பேசி பரவாயில்ல நீ பேசிட்டியா சரி போயிட்டே உனக்கு அவ்வளவுதானே அப்படிங்கிறத விட்டு கொடுக்கக்கூடிய ராசி. விட்டு கொடுப்பவன் கெட்டு போனது இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு கெட்டு போய் தான் இருக்கு கன்னியா ராசி. இனிமே நிறைய பாதிப்புகள் இருந்து நீங்க வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பாதிப்புகள்லாம் இருக்கு. நம்மளவங்களே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நீ வேண்டான்னு தூக்கி எறிஞ்சவங்களா இருக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். அவங்க கிட்ட இருந்து என்ன வார்த்தை வரக்கூடாதோ அந்த வார்த்தை உங்களோட வாயிலிருந்து வந்துருச்சு. நிறைய வருஷம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் வேலை செய்யறீங்க. அந்த இடத்துல நீங்க இன்னைக்கு அவ்வளோக்கா பெருசா எஃபர்ட்ஸ் போடலீங்க அப்படிங்கிற மாதிரி, இதுக்காகவா இத்தனை நாளா ஓடி உழைச்சோம் இப்படிலாம் நீங்க பேசிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி யாரு முக்கியம்னு நினைச்சீங்களோ அவங்க தான் இன்னைக்கு உங்களைய காயப்படுத்துறதுக்கு தயாராக இருக்காங்க. அது வேலை செய்யற இடத்துல இருக்கட்டும் சரி, தொழில் செய்யற இடத்துல இருக்கட்டும் சரி, திருமண உறவும் சரி, குழந்தையும் சரி, எல்லா இடத்துலையுமே இதே மாதிரி லாக் அப்படிங்கிறத நினைச்சுக்கலாம். அதனால இன்னைக்கும் சகிப்பு தன்மையோட வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களே, எப்படி இருக்க போகுது இந்த நவம்பர் மாத பலன்கள்? ராசிக்கு ரெண்டாம் அதிபதி ராசியிலே வந்து சுக்கிரன் நீசம் அடைகிறார். நீசம் அடைஞ்சாருன்னாவே அவ்வளவுதான்.
எழுதி வச்சுக்கலாம். புலம்பாத பணத்தை நினச்சி புலம்பாத நவம்பர் மாதம் இல்லை அப்படிங்கிறத நினச்சிக்கலாம். அந்த அளவுக்கு ராசிநாதன் மூணாம் இடத்துல பலமாக இருக்கிறாரு. ராசியிலே ஒரு நீச கிரகம் சுக்கிரன், அவர் ரெண்டு ஒன்பதாம் அதிபதி. என் கௌரவம் போயிடுச்சே, எல்லாத்துக்கும் டீச்சர் மாதிரி நான் ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன், இன்னைக்கு என்னால் எதுவுமே பண்ண முடியலையே, எல்லாத்தையும் தொலைச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறேனே அப்படிங்கிற மாதிரி வருத்தங்கள். என்னுடைய பேரம்பேத்தி காலத்தில் சேர்த்து வைக்க முடியலையே, என் பேரம்பேத்தி எல்லாம் கஷ்டப்படுமேன்னு இன்னைக்கு அந்த அளவுக்கு யோசிக்கிறதுக்கு போயிட்டீங்க. இந்த நாற்பத்தஞ்சு, நாற்பது, முப்பத்தி எட்டு இவங்க எல்லாருமே இன்னைக்கு கஷ்டத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் நீசம், அங்கேயும் ஒரு நீச கிரகம். ராசியிலே ஒரு நீச கிரகம், ரெண்டாம் இடத்துலயே ஒரு நீச கிரகம், மூணாம் இடத்துல செவ்வாய் மற்றும் புதன், ராசிக்கு ஆறுல ராகு, ராசிக்கு ஏழுல சனீஸ்வர பகவான், ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல கே குரு பகவான். ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்தக்கூடிய குரு இன்னைக்கு பதினொன்னுல உச்சம் பெறார். இந்த கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்திற்கு குரு நல்லதும் செய்வாரு, குரு மாதிரி கெட்டது செய்யறதுக்கும் ஆள் இல்லை. இத்தனை நாளா பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்தாரு, இனி பதினொன்னுல உச்சம் பெறக்கூடிய நிலைமை. பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்களை ஒரு சாமியார் மாதிரி ஆக்கிருச்சு. அதுதான் நிதர்சனமான உண்மை. நீங்க தாடி மட்டும்தான் வைக்கல அப்படிங்கிற சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே இதுதான் எனக்கு முக்கியம். இந்த மாதிரி இங்க பிறந்த கால ஜாதகத்திலே இந்த கிரக அமைப்பு இல்லைனாலுமே இன்னைக்கு கொடுத்து காமிக்கிற கன்னியா ராசி எனக்கு முத்தி இருக்குங்க, எனக்கு மோட்சம் இருக்குங்களா, இதான் என்னோட கடைசி பிறவியான்னு கேட்காத ஆளுகளே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கேது பகவான் இந்த பன்னெண்டாம் இடத்துல உட்காந்து எல்லாரையும் பாடா படுத்திருக்கிறாரு. இந்த ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு போவீங்க. இன்னைக்கு அந்த ட்ரெஸ்ஸிங்ஸ் அப்படிங்கிறத மறந்துட்டீங்க. நல்லா நம்ம நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க, நீட்டாகவே இருக்க மாட்டீங்க. இன்னைக்கு நல்லா வந்து ஃபிட்டாக நல்லா இருக்கணும், எப்பவுமே ஃபிட் அப்படிங்கிறது ரொம்ப யோசிக்கக்கூடிய கன்னியாராசி இன்னைக்கு ஃபிட் அப்படிங்கிறதெல்லாம் மறந்து போய் ஏதோ ஏனோ தானோன்னு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. எந்த ஒரு விஷயம் எடுத்துட்டு கொண்டு போனீங்களோ அது எல்லாமே திருப்பி தலைகீழாக போயிருக்கு. நிறைய விஷயங்கள் பாதிப்பு அடைஞ்சிருக்கு. இனி இதெல்லாமே மாறப்போகுது. ராசியை சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு பார்க்குறாரு. சனி திக்பலத்துல இருக்காருங்க. காதலிச்சுட்டு இருக்கோம், பெற்றோர் சம்மதத்தோட கல்யாணம் பண்ணலான்ட்டு இருக்கோம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த நேரம் டிக் போட்டுருங்க. பாசிட்டிவான காலங்கள். அரசாங்க சம்மந்தப்பட்ட வேலையெல்லாம் இன்னைக்கு ஏதாவது பண்ணி உண்டி அடிச்சு முன்னுக்கு வந்துடணுங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள். ஃபர்ஸ்ட் மேரேஜும் ப்ராப்ளம், ரெண்டாவது மேரேஜும் நான் எடுத்து தேர்ந்தெடுத்துட்ட வாழ்க்கையை நான் பிரச்சனையை சந்திக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லாத நாட்களே இல்லை. நான் ஜாதகம் பார்க்கும்போது சொல்லியிருந்தோம் ஒருத்தர்கிட்ட, ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் மேரேஜ் நிறைய ப்ராப்ளம் வந்திருக்கு, ரெண்டாவது மேரேஜ் எனக்கு பிடிச்சி கல்யாணம் பண்ண போறேன் மேடம் அப்படின்னு. இந்த பிடிச்சி கல்யாணம் பண்ணுறதும் இந்த மாதிரி ராசிக்கு ஏழுல கண்ட சனி இருக்குங்க, ராசிக்கு பன்னெண்டுல கேது இருக்குங்க, பார்த்து பண்ணுங்க, யோசிங்க. இல்லை மேடம் எல்லாமே பேசிட்டோம், ஆறு வருஷமா மறுபடியும் அவங்க நாங்களும் அவங்களும் பேசிட்டு இருக்கோம், பழகிட்டு இருக்கிறோம். இது கிரகங்களுக்கு தெரியாதுங்க பேசுறது பழகுறதெல்லாம். எப்போ உங்களுடைய மனைவி ஆகுறாங்களோ அன்னைக்கு தாங்க பிரச்சனை காத்துட்டு இருக்குன்னு தெளிவாக சொன்னோம். இன்னைக்கு பாருங்க, முந்தா நேற்று ஃபோன் பண்ணாங்க, ரெண்டாவது திருமண வாழ்க்கை பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டாங்க, கூட்டிட்டு போயிட்டாங்க. நாங்கள் நாங்கள் எங்களால் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலைங்க, என் பொண்ணு என் கூட இருக்கட்டும் வீட்டில் அப்படின்னு அவங்க அப்பா கூட்டிகிட்டு போயிட்டாரு. இன்னைக்கு அவர் ஃபோன் பண்ணி அவ்வளோ மன கஷ்டங்கள் குறையோட சொல்கிறார். எப்பவுமே கோச்சாரம் அப்படிங்கிறது ரொம்பவே கவனமாக பார்க்கணும். நம்ம நம்ம என்னதான் நம்ம கல்யாணம் பண்ணினாலுமே அடுத்தடுத்து வரக்கூடிய தசா புத்திகள் இதெல்லாமே சம்மதப்படுதா, திருமண வாழ்க்கையில் நம்ம யார் அட்ஜஸ்டபிள் பண்ணி போகணும், எங்கிருந்து பிரச்சனைகள் வரக்கு காத்துட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். இன்னைக்கு பாருங்க, அவர் எந்த ஒரு வலியும் வேதனைகளும் இல்லாமல் இருந்தார், நல்ல பொருளாதாரத்தில் இருக்கார். இன்னைக்கு பாருங்க அவருடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கு. முதல் திருமணம் ஆல்ரெடி ப்ராப்ளம் ஆயிடுச்சு, ரெண்டாவது திருமணத்துக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, இப்போ நான் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி என்னை கேள்வி கேட்டார். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இந்த கோச்சாரத்தால எடு இருக்குதா அப்படின்னு எஸ் இருக்கு. சின்ன பிரச்சனைகளாக ஊதி ஊதி இந்த நேரத்தில் எப்பவுமே கோச்சாரம் அப்படிங்கிறது சரியில்லாத போது நமக்கு நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு காத்துட்டு இருக்கு. இன்னைக்கு பாருங்க, ரெண்டு நீச கிரகம் ராசியில நீச கிரகம் என்ன பேசுங்க, இந்த கன்னி ராசி இப்போ காம்ப்ரமைஸே ஆகாது. பொருளாதாரத்துல ஒரு தலை சிறந்த ஒரு யோகத்தை இருக்கக்கூடிய ராசி, அனுபவிக்க வேண்டிய ராசி, அந்த அளவுக்கு மேலே போக வேண்டிய ராசி இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே மாற்றம் தரக்கூடிய விதமாக உங்களுக்கு குருவோடைய பெயர்ச்சி இருக்கிறனால எப்படியோ முண்டி அடிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடலாங்கிற எண்ணங்களையும் யோசனைகளையும் அதிகமாக கொடுப்பாரு. குரு வந்து தன்னுடைய அஞ்சாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டை பார்க்கறனால பொருளாதார வளர்ச்சிகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்க போகுது. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ தனிப்பட்ட ஜாதகம் தான் இதுக்கு எல்லாத்துக்குமே நூறு சதவீதம் தீர்வாகும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. கோச்சாரத்தை கொண்டு போய் அப்படியே பிறந்த கால ஜாதகத்துல பொருத்தி பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது நான் நிச்சயமா மறுபடியும் கேட்டுக்கொள்கிறேன். பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் நூறு சதவீதம் தீர்வாகும். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.